ஒற்றையாட்சியை எதிர்க்க வேண்டும் என்று கதைத்துக் கொண்டிருக்கிற நிலைமையில் யாழ்ப்பாண மக்களினுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்ற ஒரு ஜேவிபியினுடைய உறுப்பினர் தம்பி இளங்குமரன் பேஸ்புக்கில் பதிவு போட்டிருந்தார். உயர்தரம் முடித்த பின்னர் மாணவர்களுக்கு படம் நாடகம் பார்க்க பொழுதுபோக்குக்கு 5000 அல்லது 10,000 ரூபாய் சரி கொடுக்க வேண்டும். இது யாழ்ப்பாண மக்களினுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் போயிருக்கிற ஜேவிபியினுடைய தம்பி இளங்குமரனுடைய கருத்து. சிந்தித்து பாருங்கள், அவர்களுடைய நிகழ்ச்சிகள் எங்கே போய் கொண்டிருக்கிறது. இந்த உண்மைகளை நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பிற்பாடு ஒரு போட்டி ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேச விடுதலைக்காக போராடிய எங்களை பல்பூட்டுகின்ற போட்டிக்குள் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் தள்ளிவிட்டிருக்கிறது. ஆறு வட்டாரத்துக்குள்ள கூட பல்ப் பூட்டுறது, ஆர் கூட வீதிக்கு கார் ஓட்டுறது, ஆர் வேகமாக பேஸ்புக்கில் படம் போடுறது என்று எங்களுடைய கவனங்களை கலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்ப் பூட்டத்தான் வேண்டும், தார் ஊட்டத்தான் வேண்டும். ஆனால் நாங்கள் ஒரு விடயத்தை கவனத்திலே கொள்ள வேண்டும். 50,000 மாவீரர்கள் மரணித்தது பல்ப் பூட்டுவதற்காக அல்ல, எங்களுடைய கனவு தேச கனவு. ஒரு பல்பை பூட்டுவதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய உறுப்பினராக இருக்க வேண்டிய தேவை கிடையாது. அதற்கு ஒரு டெக்னீஷியன் தான், ஒரு தொழில்நுட்ப உத்தியோகத்தர் பல்பை பூட்டுவார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால், தமிழ் தேசிய பேரவையுடைய உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால், மக்களுக்கு கொள்கையையும் கடத்திக் கொண்டு பல்பையும் பூட்டுகின்ற உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். இந்த இடத்தில் எங்களுடைய கவனத்தை கலைப்பதற்கு பல திட்டமிட்ட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களிலே எமது கட்சி சாராத வேறு கொள்கையின் பாதையில் பயணிக்காத கட்சிகள் பெரிய சபைகளிலே ஆட்சி அமைச்சிருக்கலாம். அவர்களுடைய தவிசாளர்களினுடைய அனுசரணையில் பின்தளவாட போய் 5 பல்ப கூட பெற்று கூட்டலாம் என்ற ஒரு நிலைமை வந்தால், தயவு செய்து 5 பல்ப நாங்கள் குறைவாக கூட்டினாலும் பரவாயில்லை, கொள்கையோடு கூட்டுங்கள். அப்பொழுதுதான் இந்த இனத்தினுடைய எதிர்காலத்தை நாங்கள் பாதுகாக்கலாம். அங்கே எங்களுடைய அடையாளங்களை நீங்கள் கட்டிக்காருங்கள். அந்த அடையாளத்தை நீங்கள் தவறுவிடுவீர்களாக இருந்தால், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொன்னது போல அடுத்த 5 வருடங்களுக்குள் எங்களுடைய உரிமை பயணம் முற்றுப்பெறப் போகிறது.
தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் யுத்தத்தினுடைய இறுதிக் கட்டத்திலே ஆயுத போராட்டம் மௌனிக்கப்படுகின்ற நிலைமை வரப்போகின்றது என்று தெரிந்தவுடன் தனக்கு நம்பிக்கையான தரப்புகளுக்கு அனுப்பி வைத்த பல செய்திகளில் ஒரு செய்தி என்னவென்றால், இந்த கொள்கையை அடுத்த சந்ததிக்கு கடத்துங்கள். அவர் சொன்ன உதாரணம், பண்டாரவன்னியன் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு பின்னர் சங்கிலிய மன்னன் வருகிறான். சங்கிலியன் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு தான் வருகிறேன். ஆகவே தனக்கு பின்னர் ஒரு தலைமை வரும், அந்த தலைமை வருகின்ற வரை நாங்கள் இந்த கொள்கையை கடத்த வேண்டும் என்பதைத்தான் தேசிய தலைவர் கடத்திவிட்டு சென்ற அந்த செய்தி. அந்த கொள்கையை கடத்துகின்ற பாலங்களாக நாங்கள் இருக்க வேண்டும். ஓயாத அலைகள் தாக்குதல் நடைபெறுகிறது. ராணுவத்தினுடைய முகாம்கள் எல்லாம் தமிழீழ விடுதலை புலிகளால் தகர்க்கப்படுகிறது. அப்பொழுது பொருளாதார தடை, சோடா இல்லை, சாக்லேட் இல்லை, சீஸ் எல்லாம் இல்லை. அந்த காலத்தில் எங்களுக்கு தெரியும். அப்ப ராணுவ முகாம்கள் உடைக்கப்படுகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அந்த ராணுவ முகாம்களுக்கு ஓடி சென்று ஆசையாக சோடாக்களையும் சாக்லேட்டுகளையும் சீஸ்களையும் எடுக்கிறார்கள் தாங்கள் உண்பதற்கு. போராட்டத்தினுடைய கலை, சோடாவை பார்த்ததில்லை, சாக்லேட்டை கண்டதில்லை. அப்பொழுது தேசிய தலைவரிடமிருந்து போராளிகளுக்கு ஒரு செய்தி வருகிறது. உடனடியாக சேகரிக்கப்பட்ட ராணுவத்தினரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அத்தனை சாக்லேட்டுகளையும் சோடாக்களையும் சீஸ்களையும் முல்லைத்தீவில் இருக்கின்ற அன்பு இல்லத்திலே இருக்கின்ற சிறுவர்களுக்கு ஒப்படையுங்கள் என்று தேசிய தலைவர் கட்டளையிட்டார். அந்த தலைவருடைய சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் பயணிக்க வேண்டுமாக இருந்தால் அந்த சேவை மனப்பான்மையை உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்து நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் இனி நீங்கள் தான் கட்சியினுடைய முகம். கணேந்திரகுமாருடைய முகத்தை வடகிழக்கெங்கும் கிராமங்கள் தோறும் ஒவ்வொரு வீடுகள் தோறும் கொண்டு செல்லுகின்ற முகங்களாக நீங்கள் தான் இருக்க வேண்டும். இனி நல்லூர் என்றால் ராஜனையும் யோகராசனையும் தான் கட்சியின் முகம். ஆகவே நல்லூரில் இருக்கின்ற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் தேசிய தலைவர் பிரபாகரனுடைய முகத்தை, கொள்கையினுடைய முகத்தை, எங்களுடைய கட்சி தலைவருடைய முகத்தை கொண்டு செல்ல வேண்டிய காலத்தினுடைய கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது. ஒற்றையாட்சி யாப்பை கொண்டு வர இருக்கிறார்கள். அந்த ஒற்றையாட்சி யாப்பு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் எங்களுடைய இனத்தினுடைய எதிர்காலம் நிறைவேற்றப்படும். அண்ணன் அவர்கள் கட்சி சில முயற்சிகள் எடுக்கிறார்கள். நாங்கள் சிலவற்றை ஆதரிப்போம், சிலவற்றை எதிர்க்காமல் இருக்க வேண்டும், தலைமையில் இருக்கின்ற நம்பிக்கையினால். ஆனால் என்னுடைய அனுபவத்திலே கணேந்திரகுமார் பொன்னம்பலத்தை போன்ற ஒரு நேர்மையான தலைவனை ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பிறகு இந்த தமிழினம் காணப்போவது கிடையாது. நாங்கள் இப்பொழுது ஒரு பாரிய தமிழின புரட்சிக்கு தயாராக வேண்டும். அந்த ஒற்றையாட்சி யாப்பு வருகின்ற பொழுது எங்களுடைய மக்களுடைய வாக்குகளால் பாராளுமன்றம் சென்றிருக்கின்ற பலர் தமிழினத்திற்கு எதிராக வாக்களிக்க முற்படுவார்கள். அந்த நேரத்திலே நாங்கள் வடக்கு கிழக்கிலே ஒரு பாரிய மக்கள் எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும். எந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராவது, அவர் தமிழரசு கட்சியை சேர்ந்தவராக இருக்கலாம் அல்லது JVP உடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக கூட இருக்கலாம், அவர்கள் அந்த ஒற்றையாட்சி யாப்பை ஆதரித்து வாக்களித்துவிட்டு வடகிழக்குக்கு வர முடியாது என்கிற ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வீடுகளுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்களை செய்து எங்களுடைய தமிழ் தேசத்திலே ஒற்றையாட்சி யாப்புக்கு காவடி இருக்கின்றது அவர் இருக்க முடியாது என்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒரு மக்கள் புரட்சிக்கு தயாராக வேண்டும். செய்ய அரசுக்கு மடி அந்த ஒற்றையாட்சி யாப்பு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அதற்கு பிற்பாடு நாங்கள் தேசியம் கதைப்பதில் அர்த்தம் கிடையாது, தாயகத்தை பற்றி கதைப்பதில் அர்த்தம் கிடையாது, சுயநிர்ணய உரிமையை பற்றி கதைப்பதில் அர்த்தம் கிடையாது. ஆகவே அந்த ஒற்றையாட்சி யாப்பை நாங்கள் எதிர்க்க வேண்டுமாக இருந்தால் ஒரு பாரிய மக்கள் எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும். அது பொங்கு தமிழை விட பரந்ததாக, எழு தமிழை விட உயர்ந்ததாக, பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை போராட்டத்தை விட வீச்சானதாகவும் மூச்சானதாகவும் இருக்க வேண்டும். அப்படி ஒரு போராட்டத்தை நாங்கள் செய்தால் மாத்திரம்தான் இந்த இனத்தை நாங்கள் அழிவிலிருந்து காப்பாற்றலாம். அந்த ஒரு ஜனநாயக புரட்சி, தமிழினத்தினுடைய ஐந்தாம் கட்ட ஜனநாயக போருக்கு நாங்கள் அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் தயாராக வேண்டும் என்ற செய்தியை இந்த மன்றுக்கு விடுத்து, தமிழன் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா, தலைவன் வகுத்த வழியிலே அணிவகுத்து செல்லடா என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. நன்றி.